அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Sports Development Authority of Tamil Nadu ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டுக்கான முதலமைச்சர் கோப்பைக்கான அறிவிப்பு அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதுல பள்ளி மாணவர்களுக்கு எந்தெந்த போட்டிகள் நடத்தப்படுது, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருந்து நடத்தக்கூடிய போட்டிகள் என்ன, அதே மாதிரி நேரடியாக மண்டல அளவுல எப்படி என்னென்ன போட்டிகள் நடத்துறாங்க அப்படின்றத பற்றியான பதிவை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஸோ இந்த பதிவுல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய S D A T, அதாவது தமிழ்நாடு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் என்ற அவருடைய தலைமையில ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஹெட் குவார்டர்ஸ்லயுமே இந்த வந்து விளையாட்டு அலுவலகம் இருக்கும். ஸோ நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய விளையாட்டு அலுவலரை பொறுத்தளவு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீங்க வந்து இந்த முதலமைச்சர் கோப்பையில் கலந்து கொள்ளக்கூடிய பள்ளி வீரர்கள் வீராங்கனைகள் பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கூடுதலாக ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருவேளை உங்களால நேரடியாக பதிவு செய்ய முடியல அப்படின்னா அதற்குரிய ஆவணங்களை எடுத்துட்டு வந்து ராமநாதபுரம் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் வளாகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலகத்துல நேரடியாக அலுவலக வேலை நேரத்துல வந்து நீங்க பதிவு செய்து கொள்ளலாம் என்பதையும் கூடுதலாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் நீங்க நேரடியாக கூட அங்க பதிவு செய்யலாம். ஆனால் இந்த பதிவு என்பது ரொம்ப எளிமையான பதிவு தான். அதனால நீங்க வீட்டுல இருந்தே ஈஸியா எளிமையா தேவையான ஆவணங்களை எல்லாம் ப்ராப்பரா நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு இதை ஈஸியா பண்ணலாம். இது தொடர்புடைய எப்படி நீங்க ஆவணங்கள் வச்சுட்டு நீங்க பதிவு செய்யணும் அப்படின்ற பதிவை அடுத்த ஒரு பதிவுல நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன். பட் இதுல என்னென்ன போட்டிகள் இருக்கு அப்படின்றது தொடர்புடைய தகவலை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுல வந்து எந்த வெப்சைட்ல போய் நீங்க பதிவு செய்ய போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, S D A T dot in C M trophy dot player login அப்படின்ற ஐடிக்குள்ள தான் நீங்க உள்ள போ போக போறீங்க. ஸோ சாதாரணமா நீங்க S D A T அப்படின்றத டைப் பண்ணி உள்ள போனாவே அங்க வந்து இந்த முதலமைச்சர் கோப்பைக்கான ஒரு லாக்இன் இருக்கக்கூடிய பிளேயர் லாக்இன் கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த வியூ அதுல காட்டும். அந்த வியூல நீங்க முதல்ல புதிய பிளேயரா இருக்கீங்க அப்படின்னா, நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க அப்படின்னா, ஸோ நியூ ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணி கிளிக் ஹியர்னு கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டெப் பை ஸ்டெப்பா அந்த ப்ராசஸை நீங்க பண்ணிக்கலாம். அதே இது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வீரர்களா இருந்தாங்கன்னா நீங்க கொடுக்கும் போதே அந்த லாக்இன் பாஸ்வேர்டு ப்ராப்பரா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த கைபேசி என்ன, எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்றோம், அதனுடைய அதே மாதிரி அந்த லாக்இன் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கடவுச்சொல் யூஸ் பண்ணிருக்கோமோ அதை ப்ராப்பரா நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. திருப்பி உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு கூட நீங்களே போய் மறுபடியும் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து அது வந்து நீங்க பாத்துக்கிற முடியும். ஸோ இது வந்து அந்த வெப்சைட்ல போய் நீங்க பண்ணணும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கியூஆர் கோட் இருக்கு. அது நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா யோகா அமைப்பு, எல்லா அமைப்புகளையும் குறிப்பாக வந்து அசோசியேஷன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அசோசியேஷன்ல இது பதிவாக இருக்கும். ஏன்னா மாவட்டத்துக்குன்னு ஒரு தனியா அந்த போட்டி நடத்துவது தொடர்பாக ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்காங்க. அந்த குழுல வந்திருக்கிறதுனால அவங்க வந்து கன்சர்ன் அந்த கோஆர்டினேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பள்ளி சம்பந்தப்பட்ட அவங்க வந்து பள்ளிக்கு தொடர்புடைய அந்த குழுக்களை பதிவு செய்வாங்க. அதுல இருந்து நீங்க நேரடியா அந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு கூட உள்ள போனீங்கன்னா நீங்க பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்றதான் கூடுதல் தகவல். ஸோ என்ன ஆவணம் உங்களுக்கு தேவை, பள்ளி மாணவ மாணவிகளா இருந்தா என்ன ஆவணங்கள் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ரீசெண்டா எடுத்த ஒரு போட்டோ காப்பி, புகைப்படம் நீங்க ரெடியா வச்சுக்கணும். அதே மாதிரி தொலைபேசி எண், உங்களுடைய தொலைபேசி எண் அப்படின்னா உங்களுடைய பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தொலைபேசி எண்ணா இருக்கணும். இப்ப ஆதார் கார்டுல இணைக்கப்பட்ட எண்ணோ, இல்லைன்னா உங்களுடைய பேங்க் இணைச்சிருக்க ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவோ, இல்ல உங்ககிட்ட தொலைபேசி எண் இல்லை அப்படின்னா உங்க அப்பா அல்லது அம்மா, உங்களுடைய சகோதர சகோதரிகள் யாராவது வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க இப்போதைக்கு கரண்ட்ல அந்த நம்பர் பயன்பாட்டுல இருக்கிற மாதிரிக்கே ஒரு நம்பரை நீங்க அதுல பதிவு செய்யுங்க. அடுத்து வந்து ஜிமெயில் ஐடி ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவு எல்லாருமே ஜிமெயில் வச்சிருக்க மாட்டாங்க. ஜிமெயில் ஐடி ஒன்று கம்பல்சரியா கேட்கறாங்க. அதனால ஜிமெயில் ஐடி ஒன்று நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதார் கார்டு கையில வச்சுக்கணும். தென் வங்கி கணக்கு புத்தகம். இந்த வங்கி கணக்கு புத்தகத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இப்ப லைவ்ல இருக்கக்கூடிய வங்கி கணக்கு புத்தகம், அதாவது எந்த வங்கி கணக்கு புத்தகம் உங்களுக்கு வந்து இப்ப செயல்பாட்டுல இருக்கும். சில பேர் நீங்க இப்ப வச்சிருப்பீங்க, ஆனா லாங்கா இருக்கும், அதை மெயின்டைன் பண்ணாம இருக்கும். அதனால இப்ப கரண்ட் உங்களுடைய டிரான்சாக்சன் நடக்கக்கூடிய ஒரு வங்கி கணக்கு புத்தகம் உங்களுடைய பேர்ல இருக்கணும். அது ஏன்னா இப்ப பள்ளி மாணவர்களை பொறுத்தவரை நிறைய திட்டங்கள் வந்து அரசு கொடுக்கறதுனால எல்லாருமே ஓரளவுக்கு போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுமே நீங்க வந்து வங்கி கணக்கு புத்தகம் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ அதனால வங்கி கணக்கு புத்தகம் அந்த ஃப்ரண்ட் பகுதி உங்க போட்டோ காப்பியோட இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் பகுதியை நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுங்க. தென் போனஃபைட் சான்று அந்த பள்ளி அடையாள அடையாள அட்டை. நான் பள்ளியை பொறுத்தளவு ஜூன்லேயே ஓப்பன் ஆயிருச்சு. அதனால அடையாள அட்டை பொறுத்தளவு எல்லாருக்குமே மேக்சிமம் உங்களுக்கு வந்திருக்கும். அதனால அந்த பள்ளி அடையாள அட்டை இல்லை அப்படின்னா, அந்த ஐடி கார்டு இல்லை அப்படின்னா உங்களுடைய தலைமை ஆசிரியர் இருந்தோ, அதே மாதிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மாணவர்களா இருந்தாங்கன்னா உங்களுடைய முதல்வர் மூலமாகவோ நீங்க வந்து ஒரு போனஃபைட் வாங்கி அதை நீங்க அப்லோட் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு கட்டாயம் எம்இசி எண் வந்து கண்டிப்பா இருக்கணும். ஸோ உங்களுடைய எம்இசி எண்ணை வந்து நீங்க கண்டிப்பா பதிவு செய்யணும். ஸோ பதிவு செய்வதற்கு முன்னா உங்களுடைய எம்இசி நம்பர் என்னன்றதையும் உங்களுடைய டிசிலேயே நோட் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி டிசி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். அப்படி தெரியல அப்படின்னா உங்களுடைய பள்ளியில இருக்கக்கூடிய அந்த அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்ல உங்களுடைய எம்இசி நம்பர் நோட் பண்ணியிருப்பாங்க. அப்படி தெரியாட்டா கூட உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டீங்கன்னா, உங்க வகுப்பு ஆசிரியர் கேட்டீங்கன்னா உங்களுடைய எம்இசி நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை நீங்க பதிவு செய்யறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ஆவணங்கள். ஸோ உங்களுக்கு ரெண்டு வகையான கேட்டகரியில போட்டிகள் நடத்த போறாங்க. உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா ஸ்கூல் கேட்டகரியில வரக்கூடிய மாணவர்களுக்கு பன்னெண்டு வயதுல இருந்து பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவர்கள் மட்டும்தான் ஸ்கூல் கேம்ல நீங்க கலந்துக்கிற முடியும். அதுக்கு மேல போன மாணவர்கள் வந்து காலேஜ் ஆக்டிவிட்டில காலேஜ் படிச்சுட்டு இருந்தா கலக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஓப்பன் கேட்டகரியில கலந்துக்கலாம். ஸோ ஸ்கூல் அப்படின்றது வந்து கரண்ட் நீங்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கணும் அப்படின்றதா முக்கியம். நாங்க அந்த வயசு இருக்கு, அதனால எனக்கு நான் ஸ்கூல்ல நான் இல்லை, ஆனா பட் அந்த வயசு இருக்கு அப்படின்னா நீங்க ஓப்பன் கேட்டகரி தான் போக முடியும். அதுக்காக தான் வந்து அவங்க போன போயிட்டு சர்டிபிகேட்டும் அந்த ஆளரி சான்றிதழும் கேட்கறாங்க. ஸோ அந்த அடிப்படை, ஏன்னா எம்இசி நம்பர் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஈஸியா வெரிஃபை பண்ணி எடுத்துருவாங்க. அதனால நீங்க அது மாதிரிக்கு கரெக்டா இருக்கிற மாதிரிக்கே ஆவணங்களை ப்ரொடியூஸ் பண்ணுங்க.
டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல அடுத்த லெவலுக்கு ப்ரொமோட் ஆகும்போது அது வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதனால தயவு செய்து சரியான ஆவணங்கள் இருந்தா மட்டும் நீங்க பதிவு செய்யுங்க. உங்களுக்கு என்ன போட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸை பொறுத்தளவு பாய்ஸுக்கு வந்து தடகள போட்டியை பொறுத்தளவு பத்து ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு ஒரு பத்து ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. தடகளம் major category, major games and track and field ஈவெண்ட்லையும் வரக்கூடிய ஒரு கேட்டகரி தான். அப்ப தடகளத்தை பொறுத்தளவு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு என்னென்ன ஈவெண்ட்ஸ் மென்னுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா hundred metre, two hundred metre, four hundred metre. இது வந்து ஷார்ட் ஸ்பிரிண்ட், அதாவது ஸ்பிரிண்ட் ஆக்டிவிட்டியில வரக்கூடியது. சரியா? விரைவு ஓட்ட போட்டியில வரக்கூடிய போட்டிகள் தான் இந்த மூணு போட்டிகளும். அதோட சேர்த்து ஒன் டென் மீட்டர் ஹடில்ஸ். அப்ப ஸ்கூல் பாய்ஸுக்கானதுல hundred metre, two hundred metre, four hundred metre and one ten metre hurdles. இது எல்லாமே என்ன அப்படின்னா விரைவு ஓட்ட போட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனா அதே போட்டிகள் தான் மென்னுக்கு விமனுக்கும் நடத்துறாங்க, பெண்களுக்கும் அதே போட்டி தான் நடத்துறாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஆனா அதுல ஒன்னே ஒண்ணு வேரியேஷன் என்ன அப்படின்னா அதே hundred, two hundred, four hundred இருக்கும். ஹடில்ஸ்ல தடை தாண்டி ஓடக்கூடிய ஓட்டத்துல மட்டும் பாய்ஸுக்கு வந்து ஒன் டென் மீட்டர் ஹடில்ஸ், கேர்ள்ஸுக்கு வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ஹடில்ஸ். அது நம்ம as per School Game Federation of India rules and regulation படி தான். அதே மாதிரி ஆர்டிஜி பிடிஜி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பள்ளிகள் பள்ளி கல்வி இயக்கம் நடத்தக்கூடிய போட்டிகளுக்கும் அதே கேட்டகரி தான் வருது. ஸோ அந்த அடிப்படையில நீங்க பதிவு செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா லாங் டிஸ்டன்ஸ் ரன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் மீட்டர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க ஃபார் பாய்ஸுக்கு. கேர்ள்ஸை பொறுத்தளவு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான். So thousand five hundred metre, eight hundred metre என்ன கேட்டகரிக்குள்ள வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மிடில் டிஸ்டன்ஸ் ரன். அப்ப விமனுக்கு விமனை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் மீட்டரும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் என்று சொல்லக்கூடிய மிடில் டிஸ்டன்ஸ் ரன். அதே மாதிரி வந்து மென்னுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாய்ஸுக்கு, சாரி பாய்ஸ் ஸ்கூல் பாய்ஸ்க்கு எப்படி கொடுத்துருக்காங்க eight hundred metre middle distance, long டிஸ்டன்ஸ்ல த்ரீ தௌசண்ட் மீட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ட்ராக் ட்ராக் ஈவெண்ட் முடிஞ்சிச்சு. ஸோ ஃபீல்டு ஈவெண்ட் அப்படின்னு வரும்போது ஃபீல்டு ஈவெண்ட்ல வந்து ரெண்டு ஜம்ப் ஈவெண்ட், ரெண்டு த்ரோ ஈவெண்ட்ஸ், மென்னுக்கும் விமனுக்கும், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும். So high jump, long jump for men and விமனுக்கு இருக்கு, ரெண்டு பேத்துக்குமே இருக்கு. அதே மாதிரி டிஸ்கஸ் த்ரோ வந்து பாய்ஸுக்கு வந்து அதனுடைய வெயிட் என்ன அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி, அந்த வெயிட் கேட்டகரியில இருக்கக்கூடிய டிஸ்கஸ் த்ரோ தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஷார்ட் புட்டை பொறுத்தளவு ஃபைவ் கேஜி ஃபார் பாய்ஸ். அதே மாதிரி கேர்ள்ஸை பொறுத்தளவு டிஸ்கஸ் த்ரோ வந்து ஒன் கேஜி, ஷார்ட் புட் வந்து த்ரீ கேஜி. ஸோ இது இந்த கேட்டகரி தான் எல்லா கேட்டகரி நீங்க ஸ்கூல்ல கலந்துக்கிற எல்லா கேட்டகரியில உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதான் வெயிட். ஸோ அதில் மாற்றம் கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா பேட்மிண்டன். பேட்மிண்டன்ல வந்து பார்த்தோம்னா சிங்கிள்ஸ் அண்ட் டபுள் காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி. ஸோ சிங்கிள்ஸ்னா ஒரே ஆள் கலந்துக்கணும், டபுள்ஸ்னா ரெண்டு பேர் கலந்துக்கலாம் அப்படின்றதான். அடுத்து பாஸ்கெட் பாலை பொறுத்தளவு வந்து மென் அண்ட் விமனுக்கு உங்களுக்கு நடத்துறாங்க. மினிமம் பிளேயர்ஸ் வந்து பன்னெண்டு பிளேயர், மேக்ஸிமம் செவன் பிளேயர்ஸ். ஏன் இந்த செவன் பிளேயர்ஸ் அப்படின்றத உங்களுக்கு இண்டிகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு டீம் உங்க ஸ்கூல்ல வந்து ஒன்லி ஏழு பிளேயர் தான் இருக்காங்க கூடைப்பந்துல, அதுக்கு மேல இல்ல, பன்னெண்டு பேர் இருந்தா தான் நீங்க விளையாடணும் தேவையில்லை. ஏழு பேர் இருந்தாவே நீங்க அந்த ஈவெண்ட் விளையாடலாம் அப்படின்றது தெளிவா அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் மினிமம். ஆனா மினிமம் ஏழுக்கு கீழே ஒரு டீமை நீங்க என்ட்ரி பண்ண முடியாது, அதுதான் உங்களுக்கு வந்து முடியாது. அஞ்சு பேர் தான் அங்கிட்ட இருக்காங்க அப்படின்னா நீங்க ஒரு டீம் என்ட்ரி பண்றது அவங்கள விளையாடுறதுக்கு அனுமதி. ஏன்னா மினிமம் செவன் பிளேயர்ஸ் சொன்னதுனால மினிமம் செவன் பிளேயர் நீங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். இதே மாதிரி எல்லா விளையாட்டு போட்டிங்க நான் எதுல மினிமம் மேக்ஸிமம் சொல்றேனோ அஸ் பர் ஃபெடரேஷன் விதிப்படி மேக்ஸிமம் இருக்கும். மினிமம் பொறுத்தளவு அவங்க ஃபிக்சேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ கிரிக்கெட் இருக்கு, ஆனா மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டீன் பிளேயர்ஸ். அதே மாதிரி தேர்ட்டீன் பிளேயர்ஸ் வந்து தேர்ட்டீன் ஒன் த்ரீ பிளேயர்ஸ், பதிமூணு பிளேயர்ஸ் எதுல வர்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மினிமம்ல வர்றாங்க. இதே தான் கேர்ள்ஸ் பதினஞ்சு மினிமம் தேர்ட்டீன். அப்புறம் வந்து ஃபுட்பால் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் பிளேயர்ஸ் மேக்ஸிமம், மினிமம் வந்து தேர்ட்டீன் பிளேயர்ஸ். அதே சேம் கேர்ள்ஸுக்கும். ஹாக்கியில பார்த்தோம் அப்படின்னா minimum eighteen players, maximum thirteen players. அதே தான் சேம் வந்து டீம் வந்து நம்மளுக்கு வந்து விமனுக்கு வரும். தென் கபடி போட்டியை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு பிளேயரு, மினிமம் வந்து நைன் பிளேயர்ஸ், போத் மாணவர்களுக்கும் சரி மாணவியர்களுக்கும் சரி இதான். அதுக்கடுத்து சிலம்பம் போட்டி இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்விம்மிங்ல வந்து பத்து ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. மென்னுக்கு விமனுக்கு பத்து ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தோம்னா fifty metre free style, fifty metre back stroke, fifty metre breast stroke, fifty metre butterfly stroke, hundred metre free style, hundred metre back stroke, hundred metre breast stroke, hundred metre butterfly stroke. நாலு வகையான ஸ்டைல் தான் ஸ்விம்மிங்ல இருக்கு. அந்த நாலு வகையானதுல அவங்க என்னென்ன நடத்துறாங்க அப்படின்னா ஃபிஃப்டி மீட்டர், ஹண்ட்ரட் மீட்டர், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ஃப்ரீ ஸ்டைலும் plus two hundred metre individual metre relay அப்படின்றதும் நடத்துறாங்க. மிட்லே இது நடத்துறாங்க. ஸோ அதே சேம் தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விமனுக்கு அதே சேம் ஆக்டிவிட்டி தான் இங்க நடத்துறாங்க. ஸோ அதனால அதுல மாற்றம் கிடையாது. ஆனா இந்த தடகளத்திலையும் உங்களுக்கு ஸ்விம்மிங்லையும் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல என்ட்ரி பண்ணக்கூடிய ஒரு அத்லெட் வந்து நீங்க ரெண்டு ஈவெண்ட்டை செலக்ட் பண்ணலாம். ஸ்விம்மிங்ல நீங்க கலந்துக்க போட்டோம்னா ரெண்டு ஈவெண்ட் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அத்லெட்ல கலந்துக்க போட்டோம்னா ரெண்டு ஈவெண்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ட்ராக்கா இருக்கலாம், ரெண்டு ஃபீல்டா இருக்கலாம், இல்ல ஒரு ட்ராக் இருக்கலாம், ஒரு ஃபீல்டு இருக்கலாம். எது உங்களுடைய மேக்ஸிமம் மட்டும் அதை நீங்க பண்ணலாம். டேபிள் டென்னிஸ் அப்படின்றது வந்து சிங்கிள் டபுள் காம்பினேஷன்ல வரக்கூடியது மென் அண்ட் விமனுக்கு நடத்துறாங்க. அதே மாதிரி வாலிபால் அப்படின்னு வரும்போது மென் அண்ட் விமனுக்கு வந்து minimum eight player, maximum twelve players நீங்க வந்து என்ட்ரி பண்ணலாம். அந்தந்த பர்டிகுலர் ஸ்கூல்ல இருந்து தான் நீங்க பண்ண முடியும். அதனால ஸ்கூல்னா ஒரு டீம்னா அந்த ஒரு டீமை கம்ப்ளீட்டா நீங்க வந்து என்ட்ரி பண்ணணும். அதே மாதிரி ஹேண்ட்பால் அப்படின்னு பார்க்கும்போது minimum ten players, maximum fourteen players, both boys and girls. Carrom அப்படின்றது வந்து சிங்கிள் டபுள் காம்பினேஷன். ஸோ சிங்கிள்ஸ்னா ஒரு ஆள் கலந்துக்கலாம், டபுள்ஸ்னா ரெண்டு பேர் கலந்துக்கலாம். எத்தனை டீம் வேணாலும் கலந்துக்கலாம். அதான் முக்கியம் இங்க. இப்ப இங்க சிங்கிள் டபுள் கலந்து கேரத்துல வரும்போது டபுள்ஸ்ல வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு டீம் இருக்குனாலும் நீங்க கலந்துக்கலாம். ஸோ ஆனா ஒருத்தவங்க ஒன்று தான் கலந்துக்கலாம். ஆனா அந்த பிளேயர் வந்து வேரியேஷன் இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்து பார்த்தோன்னா செஸ். செஸ் அப்படின்றது சதுரங்க போட்டியை பொறுத்தளவு நம்ம ஆல்ரெடி உள்ளதான். இப்ப சதுரங்கத்துக்கு உதாரணமா உங்க உங்க ஸ்கூல்ல பத்து பிளேயர் இருக்காங்கன்னா பத்து பிளேயரும் கலந்துக்கலாம். ஆனா அந்த பத்து பிளேயர் வேற இதுல கலந்துக்க முடியாது, தான் இங்க முக்கியமான விஷயம். ஸோ அந்த பத்து பேரையும் நீங்க என்ட்ரி பண்ணலாம். அப்ப நம்பர் ஆஃப் என்ட்ரிஸ் கூடணும், அவ்வளவுதான். அதான் முக்கியமானது நம்மளுக்கு. அடுத்து வந்து கொக்கோ பொறுத்தளவு இந்த வருஷம் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அது நம்மளுக்கு மேக்ஸிமம் டுவெல் பிளேயர்ஸ், மினிமம் வந்து மினி மினிமமும் twelve, maximum twelve players. So minimum அப்படின்றதுல இங்க மிஸ் ஆயிருக்கு. ஸோ ஸோ மினிமம் வந்து அரௌண்ட், ஏன்னா மினிமம் மேக்ஸிமமுமே நீங்க வந்து அந்த பிளேயர் தான் இருக்கிற மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா ஏன்னா நைன் பிளேயர்ஸ் வந்து உங்களுக்கு கம்பல்சரி அப்படின்றதான். ஸோ அதனால வந்து டுவெல் பிளேயர்ஸ் வந்து நீங்க மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரீஜனல் லெவல்ல இருக்கக்கூடிய போட்டி. ஸோ ரீஜனல் லெவல்ல பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து டைரக்டா நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாட மாட்டோம், ரீஜனல் லெவலில் போய் விளையாடுவோம். மதுரை ரீஜியன் லெவல்லையோ இல்ல அந்தந்த ரீஜன், தமிழ்நாட்டில் கூடிய வெவ்வேறு ரீஜியன்ஸ் இருக்காங்க. இப்போ திருநெல்வேலி ரீஜியன் சொல்லலாம், சென்னை ரீஜியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்தந்த ரீஜியன்ல விளையாண்டு அவங்க வந்து நேரடியா ஸ்டேட்டுக்கு வருவாங்க. சரியா? இது ரீஜனல் லெவலில் டைரக்டா நடத்தக்கூடியது. எண்ணிக்கை குறைவா இருக்கனால இது நேரடியாக ரீஜனல் லெவலில் நடத்துறாங்க. ஸோ பீச் வாலிபால் கடற்கரை கையுந்து வந்து சொல்லக்கூடியது ரெண்டு பிளேயர் தான் இருக்க முடியும். மென்னுக்கு விமனுக்கு இந்த போட்டி இருக்கு. டென்னிஸை பொறுத்தளவு சிங்கிள்ஸ் அண்ட் டபுள் காம்பினேஷன். அதே மாதிரி வெயிட் லிஃப்டிங் பொறுத்தளவு வெயிட் கேட்டகரி கொடுத்துட்டாங்க. ஸோ மென்னுக்கு பார்த்தோம்னா நாற்பத்தொன்பது கேஜி ஒரு வெயிட் கேட்டகரி, ஐம்பத்தஞ்சு கே கேஜி ஒரு கேட்டகரி, அறுபத்தி ஒன்னு கேஜி ஒரு கேட்டகரி, அறுபத்தி ஏழு கேஜி ஒரு கேட்டகரி, எழுபத்தி மூணு கேஜி ஒரு கேட்டகரி, எயிட்டி ஒன் கேஜி ஒரு category, eighty nine K G plus eighty nine அப்படின்னா எண்பத்தொன்பதுக்கு மேல வரக்கூடிய எல்லா வெயிட்ல இருக்கக்கூடியவங்களும் அந்த கேட்டகரிக்குள்ள வந்துருவாங்க. ஸோ அதுதான் ஓவர் வெயிட் கேட்டகரியில வரக்கூடிய எல்லாருமே அதுல வந்துருவாங்க. ஸோ எயிட்டி நைனுக்கு மேல இருக்கக்கூடியவங்க எல்லாம். அதே மாதிரி விமனுக்கு பார்த்தோம் அப்படின்னா நாற்பது கேஜி, நாற்பத்தஞ்சு கேஜி, நாற்பத்தொன்பது கேஜி கேட்டகரி, ஐம்பத்தஞ்சு கேஜி கேட்டகரி, ஐம்பத்தொன்பது கேஜி கேட்டகரி, அறுபத்தி நாலு கேஜி கேட்டகரி, எழுபத்தி ஒரு கேஜி கேட்டகரி பிளஸ் எழுபத்தொன்னு கேஜிக்கு மேல வரக்கூடியவங்களுக்குள்ள ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துருவாங்க. ஸோ இதுதான் வெயிட் கேட்டகரியை பொறுத்தளவு வெயிட் லிஃப்டிங்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபென்சிங்கை பொறுத்தளவு மூணு ஸ்டைல் நம்மளுக்கு இருக்கு. அது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு ரெண்டு மூணு பேத்துக்குமே அந்த ஸ்டைல் இருக்கு அப்படின்றதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜூடோ அப்படின்னு பார்க்கும்போது ஜூடோவை பொறுத்தளவு வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆறு வெயிட் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதுல இந்த இடத்துல மைனஸ் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. Minus fifty K G, minus fifty five K G, minus sixty K G, minus sixty seven K G, minus seventy three K G, plus seventy three K G அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மென்னுக்கு. இதெல்லாம் ஆறு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஏன் மைனஸ்ன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய எந்த வெயிட் கேட்டகரியில நீங்க என்ட்ரி போறீங்களோ அந்த வெயிட் கேட்டகரியில காம்படிஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு வேயிங் மெஷர் பண்ணும்போது அந்த பிப்டில இரு ஃபிஃப்டி கேஜி இருக்கு அப்படின்னா நீங்க ஃபிஃப்டி கேஜி இருக்கக்கூடாது. அதுல இருந்து பாயிண்ட், அதாவது அறுபத்தி நாற்பத்தொன்பது புள்ளி தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க இருக்கலாம் வெயிட். ஸோ அறு ஐம்பது கேஜி இருக்கக்கூடாது, ஐம்பதுக்கு லெஸ் தென் இருக்கும். அப்ப ஐம்பத்தொன்பது நாற்பத்தொன்பது புள்ளி அந்த பிராக்சர் வேல்யூ வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க இருக்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் மினிமம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதனாலதான் இங்க மைனஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸ் ஃபிஃப்டி அப்படின்றது. அது தெளிவா புரிஞ்சுங்க. அதே மாதிரி நீங்க ஃபிஃப்டி அப்படின்னா ஃபிஃப்டி வச்சுட்டு நீங்க காம்படிஷன் வந்தீங்க அப்படின்னா அங்க வேயிங்ல வந்து உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இதுல பார்க்கும்போது ஜூடோல பார்க்கும்போது விமனுக்கு அப்படின்னா minus forty forty eight K G, minus fifty two K G, minus fifty seven K G, minus sixty three K G, minus seventy K G, plus seventy K G அப்படின்னா எழுபது கேஜிக்கு மேல வரக்கூடிய எல்லாருமே அந்த கேட்டகரியில வந்துருவாங்க அப்படின்றதான். தென் பாக்ஸிங்கை பொறுத்தளவு உங்களுக்கு மென்னுக்கு வந்து forty two to forty four K G, forty six to forty eight K G, fifty one to fifty four K G, fifty seven to sixty K G, sixty three to sixty six K G, then seventy to seventy five K G for boys.
கேர்ள்ஸுக்கு வந்து forty two to forty two forty two K G, forty six to forty eight K G, fifty two fifty two fifty two K G, fifty four to fifty seven K G, sixty to sixty three K G, sixty six to seventy K G. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா கேர்ள்ஸுக்கான பாக்ஸிங் குத்துச்சண்டை போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய வீரர்களுக்கான வெயிட் கேட்டகரி. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஆடி நேரடியா ஸ்டேட் போவீங்க. ஆனா இப்போ வரக்கூடிய போட்டியை பொறுத்தளவு என்ன அப்படின்னு பார்த்தா, சாரி, இதெல்லாம் வந்து ரீஜனல் லெவல். இப்ப நான் சொன்ன போட்டிகள் நான் சாரி மாத்தி சொல்லிட்டேன். ஸோ ரீஜனல் லெவலில் பீச் வாலிபால் இருந்து beach volleyball, tennis, weight lifting, fencing, judo, boxing எல்லாம் டைரக்டா ரீஜனல் ஆடி தான் ஸ்டேட் போகும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கிடையாது. Then next பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது பார்த்தோம்னா ட்ராக் சைக்கிளிங். ட்ராக் சைக்கிளிங் அப்படின்றது ரோட் சைக்கிளிங் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரோட் சைக்கிளிங் ரோட்ல நம்ம சைக்கிளிங் பண்ணுவோம், அந்த கிலோமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. இது வந்து ட்ராக்ல பண்ண போறோம். ஆனா பட் அதனுடைய என்ன தூரம் அப்படின்றது இதுல மெஷர் பண்ணல. ஸோ அதை அந்த கிளாரிஃபிகேஷனை நீங்க டிஎஸ்ஓட்ட கேட்டுக்கலாம் என்ன அந்த கேட்டகரி அப்படின்னு. ஒருவேளை நீங்க ஆன்லைன் என்ட்ரி பண்ணும்போது அந்த ஆன்லைன் என்ட்ரியில கூட அந்த அது அந்த டிஸ்டன்ஸ் மீன் பண்ணிருக்கலாம். ஸோ அதை வச்சுக்கிட்டு நீங்க ட்ராக் சைக்கிளிங் நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக்ல தான் அந்த சைக்கிளிங் பண்ண போறோம். ஸோ ஒரு ஈவெண்ட், இது இண்டிவிஜுவல் ஈவெண்ட் தான், எத்தனை பேர் வேணா நீங்க கலந்துக்கலாம் ஒரு ஸ்கூல்ல இருந்து. அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக் அப்படின்னு வரும்போது இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா நாலு வகையான டைப் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஒன்று ஃப்ளோர் எக்ஸசைஸ், அடுத்து ரோமன் டென்னிஸ்ல பண்ணக்கூடியது, then table vault, then parallel bars. இது வந்து மென்னுக்கு. விமனை பொறுத்தளவு table vault, uneven bars, balance beam walk, அதே மாதிரி ஃப்ளோர் எக்ஸசைஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி மூணு ஆக்டிவிட்டியும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக கொடுக்கப்பட்ட ஆக்டிவிட்டிஸ். ஸோ இந்த அடிப்படையில உங்களுடைய போட்டிக்கான பதிவுகளை உங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் பதிவு செஞ்சு அந்த அடிப்படையில நீங்கள் போட்டியில கலந்து கொண்டு வெற்றி பெற்று அதே மாதிரியே வந்து மாநில அளவிலான போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரியே அடுத்து ஒரு பதிவுல வந்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி வந்து இதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள பண்ணணும் அப்படின்றத அடுத்த பதிவுல நாம் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.